ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் குணம் நிறைந்த குழந்தையை உருவாக்குவதற்கு 5 குறிப்புகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். 1. படைக்கும் காரியத்தை இறைவனை நினைவு செய்து கொண்டும் அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டும் ஆரம்பம் செய்ய வேண்டும். ஒரு புது வரவு உங்கள் குடும்பத்தில் வரப்போகிறது என்கிற செய்தியை அறிந்ததும் பெற்றோர் இருவரும் ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் இந்த உறுதிமொழியை தங்களுடைய மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஒரு மகிழ்ச்சியான, அன்பான, அதிர்ஷ்டம் நிறைந்துள்ள ஆத்மா. நான் ஒவ்வொரு கணமும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். நான் குணங்கள் நிறைந்துள்ள, விசேஷத்தன்மைகள் நிறைந்துள்ள ஒரு தேவதையை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். 2. உங்களுடைய குழந்தையுடன் எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் பேசுங்கள். ஒரு அழகிய சிறிய தேவதை வெண்மையான ஒளிவட்டத்தால் சூழப்பட்டு இருப்பதை தினமும் காட்சியாக பாருங்கள். கர்ப்பத்தினுள் அந்த குழந்தையின் ஆத்மா இருப்பதை உணருங்கள். குழந்தையுடன் தொடர்பு வையுங்கள். கதைகளை படியுங்கள். அன்பு, அக்கறை நிறைந்த நல்ல பாடல்களை கேளுங்கள். அந்த குழந்தை சுகமாகவும் விசேஷமாகவும் உணர்வதற்கு வரவேற்கும் ஆற்றலை உருவாக்க வேண்டும். 3. உங்களுடைய குழந்தைக்கு தினமும் நேர்மறை வைப்ரேஷனை கொடுத்து கொண்டு இருங்கள். புதிய பெற்றோராக ஆகும்போது உங்களுக்கு மனதை அமைதியாக, நிலையானதாக, ஓய்வாக வைத்துக்கொள்ளும் மிகப்பெரிய பொறுப்பு ஏற்படுகிறது. குழந்தையின் வளர்ச்சி மற்றும் அக்கறை தொடர்பான சிறப்பு தியானம் தினமும் காலையிலும் தூங்குவதற்கு முன்பும் 15 நிமிடங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் தியானம் செய்யும் போது அனுபவம் செய்யும் நேர்மறை அதிர்வலைகளை உங்களுடைய குழந்தையின் மீது பரப்புங்கள். 4. உங்களுடைய மனதிற்கும் உடலிற்கும் தூய்மையான மற்றும் நேர்மறையான உணவை கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தையானது தனது பெற்றோருடன் உணர்வு ரீதியில், ஆன்மீக ரீதியில், உடல் ரீதியில் இணைக்கப்படுகிறது. எனவே பெற்றோருக்கு தமது மனதை ஞானத்தின் ஆதாரத்தில் தூய்மையான மற்றும் நேர்மறையான எண்ணங்களால் நிறைப்பதும், கர்ப்ப காலத்திலும் குழந்தை பிறந்த பிறகும் கூட தமது உடலுக்கு சுத்தமான சாத்வீகமான உணவை கொடுப்பதும் மிகவும் முக்கியமானதாகும். 5. உங்களுடைய வீட்டில் ஒரு அழகான சூழ்நிலையை உருவாக்கி வைக்க வேண்டும்.
உங்கள் வீட்டிற்கு வந்தடைந்துள்ள அந்த குழந்தையின் ஆத்மா அதன் முந்தைய ஜென்மத்தில் குடும்பத்தை விட்டுவிட்டு பிரிந்து வந்திருக்கிறது. எனவே அமைதி, ஆனந்தம் மற்றும் மென்மையை உங்கள் வீட்டில் உருவாக்கி வைக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். இது அந்த குழந்தையை அதனுடைய புதிய வீட்டில் வசதியாக உணர வைக்கும். அப்போது அந்த குழந்தை நேர்மறையான சமஸ்காரம், ஆரோக்கியம், புத்திசாலித்தனம், தோற்றம், திறமை என்று அனைத்து விசேஷ தன்மைகளிலும் நிறைந்து வளரும். ஓம் சாந்தி.